தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தென் மாவட்டத்தில்தான் தேவேந்திரகுல தலைவர் போட்டியிடுகின்றார். தென் மாவட்டத்தில்தான் தேவேந்திரகுல தலைவர் போட்டியிடுகின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். 2026 தமிழக சட்டப்பேரவை தேர்தல் அனைத்து கட்சிகளும் மாநாடு நடத்துகின்றன. தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நேற்று திண்டுக்கல்லில் சமூக சமத்துவ மாநாட்டை நடத்தியது. அதன் தலைவர் ஜான் பாண்டியன் தலைமையில் திண்டுக்கல்லில் இந்த மாநாடு நடைபெற்றது. அதிமுக மூத்த தலைவர்கள் மற்றும் பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி.கே. வாசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பல லட்சக்கணக்கான தேவேந்திரகுல மக்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டார்கள். இந்த மாநாடு சிறப்பாக நடைபெற்றது. மாநாட்டு இறுதியில் நிறைவுரை ஆற்றுகையில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக தலைவரும் தேவேந்திரகுல குலத்தின் முக்கிய தலைவர்கள் ஒருவருமான ஜான் பாண்டியன் அவர்கள் பேசும்பொழுது, வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுகவுடன் தான் கூட்டணி என்று தெரிவித்தார். மேலும் வருகிற சட்டசபை தேர்தலில் தான் தென் மாவட்டத்தில் போட்டியிட உள்ளதாக கூறுகின்றார். அவர் ஏற்கனவே 2 முறை அதிமுக கூட்டணி சார்பில் எழும்பூர் தொகுதியில், சென்னை எழும்பூர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். வருகிற சட்டசபை தேர்தலில் தென் மாவட்டத்தில் தான் போட்டியிடப் போவதாக அறிவித்துள்ளார். அநேகமாக ஒட்டப்பிடாரம், சங்கரன் கோவில், வாசுதேவநல்லூர், நிலக்கோட்டை ஆகிய 4 தொகுதிகளில் ஏதாவது ஒரு தொகுதியில் அவர் போட்டியிடலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தென் மாவட்டத்தில் ஏற்கனவே திருவில்லிபுத்தூரில் தேவேந்திரகுல தலைவர் கரிகாலன் போட்டியிடுகிறார். மேலும் செந்தில் மல்லர் எந்த தொகுதியில் போட்டியிடுகிறார் என்பது தெரியவில்லை. தேவேந்திரகுல தலைவர்கள் தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். தற்பொழுது தென் மாவட்டத்தில் ஜான் பாண்டியன் போட்டியிடுவதை உறுதி செய்துள்ளார்.